Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, இன்றைக்கி வந்து பத்தாக்கு தான் வந்திருக்கேன். நேற்று ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும். நைட்டு எந்த டியூட்டியும் வரல. அப்போ ஒரு மெசேஜ் ஒன்று போட்டேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பொருளெல்லாம் வாங்க வேண்டி இருக்குது, சமையலுக்கு தேவையான பொருள், பத்தா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டேன். ரிப்ளையே வரல. அதுக்கப்புறம் அநேகமாக போக முடியாது போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு அதுக்கு மெசேஜ் வந்துச்சு, பதில் வந்துச்சு. என்னென்னா, போயிட்டு சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் ஒரு thanks அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். அவங்க வெல்கம்னு அனுப்பிட்டாங்க. கிளம்பி வந்தாச்சு, பத்தாக்கு வந்தாச்சு. இப்போது இதுக்கு முந்தின வாரம் வரல, அதுக்கு முன்னாடி வந்தேன். அதாவது ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க வர்ற மாதிரி இப்போ பேசி வச்சிருக்கு. அதனால் இது அப்படியே தொடரும்னு நினைக்கேன். இப்போ நம்ம வந்து நமக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தேன், எதுவுமே வாங்கலை, ஒரு வேலையும் நடக்கலை. அந்தாலும் அப்படியே போய் போயிட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி எப்படியாவது மீன் இல்லைன்னா வந்து பீஃபு மட்டன் ஏதாவது ஒரு ரெண்டு தடவை வைக்கிற மாதிரி வாங்கிட்டு போனோம். அதுக்கப்புறம் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் வாங்கினோம். இப்போ நண்பரை சொல்லியிருக்கேன், நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் வந்து பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு போகும்போது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு போனோம். வாங்க நம்மளுடைய விழாக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பத்தால என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க நம்மளுடைய விழாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் நேரத்தோடி கிளம்பி வந்துட்டேன். ட்ரெயின் வந்து உங்களுக்கு எட்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நான் வந்து பஸ்ஸில் கிளம்பி வந்துட்டேன். மரூஜில் இருந்து ஒன்பதாம் நம்பர் பஸ்ஸை பிடிச்சேன். நேராக வந்து பத்தா வந்து இறங்கியாச்சு. இப்போ வந்து இந்த சென்னை ஸ்நாக்ஸ் இருக்குது பாருங்கள், இங்கே தான் போய் நம்ம டீ சாப்பிட போகிறோம். வாங்க முதல்ல ஒரு டீயை ஒன்று போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு அங்கே ஏதாவது ஒரு கடையில் வாங்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சரு, காரச்சோ எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் உளுந்த வடை, பருப்பு வடை எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு டீ தாங்க பாய், இஞ்சி டீ. ஆ, இந்த ஆர்ட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் வந்து ஐஸ் வண்டி தள்ளிட்டு வராரு. ஒரு தாத்தா வந்து சட்டை இல்லாமல் ஒரு துண்டை போட்டு டீ குடிச்சிட்டு இருக்காரு. உள்ள டீ ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு முஸ்லீம் பெரியவர் இருக்கார். அவர் பக்கத்தில் இன்னொரு ஆள். அதாவது ஒரு கிராமத்து சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அழகாட்டு சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த அம்மா வந்து வயலுக்கு மாட்டை ஓட்டிகிட்டு போகுது. அந்த பக்கம் குளிக்கிறாங்க. பார்க்குறதுங்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இந்த சிட்டி ஃப்ளவர் இருக்குது பாருங்க. இந்த சிட்டி ஃப்ளவருக்கு பக்கத்தில் இந்த பக்கம் நெல்லை ஸ்நாக்ஸ் டீன்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம அங்கே தான் போய் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வாங்க போகிறோம். வாங்க, நம்ம நண்பருக்கு வந்து இட்லி தான் பிடிக்குமா, அதனால் இட்லி நம்ம வாங்கிக்கிடுவோம். நமக்குமே இட்லி வாங்கிக்கிடுவோம். கடை வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இங்கேயுமே நல்லா ஸ்நாக்ஸ் அது இது எல்லாம் வச்சுருக்காங்க. வடை, உளுந்த வடை, சமோசா எல்லாமே சுட சுட இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அல்வா எல்லாமே இருக்குது. சரி, நம்ம இட்லி வாங்குவோம். நண்பர்களே, வாங்கியாச்சு, இட்லி பார்சல் வாங்கியாச்சு. அதாவது மூணு இட்லி, ஒரு வடை, உளுந்த வடை, அது எனக்கு. நாலு இட்லி ஒரு பருப்பு வடை, அது வந்து நண்பருக்கு. சரி, இப்போ நம்ம நண்பரை போய் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சாரா என்னன்னு தெரியலை. கொஞ்சம் கிட்ட போனவுடனே ஃபோன் அடிப்பான். ஃபோன் அடித்து, நண்பரே நான் வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு வந்து காலையில் தூங்கினாலும் தூங்கலாம். ஒரு சில பேர் நேரத்தோடு எந்திப்பாங்க, நிறைய பேர் வெள்ளிக்கிழமை விடிய காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணா அப்படின்ட்டு கொஞ்சம் லேட்டாக எந்திப்பாங்க. சரி, நம்ம இப்போ நண்பரை போய் பார்க்கலாம்.
இட்லி வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ சாம்பார் வந்து ஊ ஊற்றிட்டு இப்போ நான் வந்து உளுந்த வடையை நான் எடுத்துக்கிட்டேன். அவருக்கு எந்த வடை வேணும்னு கேட்டேன். அவர் எந்த வடைனாலும் ஒன்று ஓகே தான் அப்படின்ட்டாரு. அப்போ அவருக்கு பருப்பு வடையை கொடுத்தாச்சு. சாம்பார், சட்னி ரெண்டு ஐட்டம் இருக்குது. தக்காளி சட்னி, மற்ற சட்னிலாம் கிடையாது. இது ரெண்டும் போதும் நமக்கு. வந்து இட்லிக்கு முக்கியமாக நமக்கு சாம்பார் தான் வேணும். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நண்பரே, நீங்கள் இட்லி சாப்பிட்டீங்க, இட்லி எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
இட்லி சாம்பார் சட்னி நார்மலாக இருக்குது, பரவாயில்ல, ஓகே. ஆனால் வடையும் பருப்பு வடையும் உளுந்த வடையும் சூப்பராக இருக்குது.
ஆ ஆ சரி, ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குது.
ஆ நண்பர்களே, நம்ம நண்பர் என்ன செஞ்சார், நான் ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டார். அப்போது இந்த பக்கம் வந்து ரியாத் மியூசியம் இருக்குது, அந்த சைடில் பெரிய மியூசியம். அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் அல்வாதி கார்டன் சொல்லி போட்டிருக்கு. ஈவினிங் டயத்தில் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் இங்கே இருக்கிறதுனால அவர் சொன்னார். நாலு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ஓப்பனு, சண்டே வந்து க்ளோஸு. ஏன்னா மீன் மார்க்கெட்டு வந்து அந்த இருக்கு பாருங்க, அந்த கப்பல் மாடலில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய் மீன் வாங்க போகிறோம். அதாவது இங்கே நல்லாயிருக்கும், மீன் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அதாவது விலையும் சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம இப்போ அவரை நம்பி தான் நம்ம இப்போ போகிறோம். இது பத்தால, இது பத்தா தான். ஆனால் இங்கே வந்து வர்றது கொஞ்சம் த நடந்து வரணும், கொஞ்சம் தூரமாகும். இப்போ நான் காலையிலேருந்து நடந்து தான் இருக்கேன். இப்போ நண்பர் ரூமில் இருந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆகிப்போச்சு. இந்தா இருக்குது கப்பல் சேப்பு, அப்படியே பார்த்தா கப்பல் மாதிரியே தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து உள்ளே போய் மார்க்கெட்டு உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வச்சுருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கு.
காஜா அம்சா
ஆ
தலைமூணு இருக்கு.
காக்காட்ட கேட்போம்.
ஆ இந்த ந இந்த மீன் எவ்வளோ? நவர மீன் எவ்வளோ?
நவர மீன் இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சி ரியால் ஒரு கிலோ. அப்புறம் இது என்னது?
தேங்காய் பாறை.
தேங்காய் பாறை. இது எவ்வளோ?
தேங்காய் பாறை இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு ரியால். இது வேண்டாம்.
ஒவ்வொரு வேண்டாம்.
இந்த இது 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 வெலை மீன் இந்த முப்பது ரியால்.
விளமீன் விளமீன் சின்னது முப்பது.
ஏன்னா இது வந்து ஒரு கிலோ முப்பது ரியாலாம்.
சின்னது
மீன் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனுடைய அந்த கண்ணை பார்த்தாலே தெரியுது. இந்த பாருங்க, மீன் வந்து இங்கே இந்த மார்க்கெட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் வேறு ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டெய்லி டெய்லி வருது.
ஆமாம், டெய்லி டெய்லி வருது. மார்க்கெட் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, சரியான பெருசு.
வாங்க வாங்க, எல்லாமே இருக்கு, வாங்க தேவைப்படுறாங்க.
இதான் வந்து பத்தால ஃபேமஸான வாட்டர் டேங்கு. இந்த இருக்கு பாருங்க, இதான் முரப்பான்னு சொல்லுவாங்க. முரப்பானா ஸ்கொயரு. பத்தால இது வந்து ஒரு பெரிய பார்க். இது உள்ள மியூசியம் இருக்குது. அப்புறம் இங்கே பக்கத்தில் ஆரஞ்சு மெட்ரோ இருக்குது போல இருக்குது. ஆரஞ்சா ப்ளூ க்ரீன் ரெண்டும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே நான் மீன் வாங்கலை. இப்போ க்ரீன் உளுந்துருச்சு, நம்ம கிராஸ் பண்ணிடுவோம். அதாவது இது உள்ளோடி தான், அந்த பார்க் உள்ளோடி தான் போவோம். அந்த பக்கம் போனால் மலிக் பாத் ரோடு வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மெட்ரோவில் வந்து க்ரீன் லைனு, அதுக்கப்புறம் ப்ளூ லைனு ரெண்டும் வருது. சரி, ஓகே. இது வந்து எந்த ஸ்டேஷன்? National museum station. இப்போ நம்ம மதினா சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே மீன் வாங்கிட்டு அப்படியே மெட்ரோ பிடிச்சி ஓடிட வேண்டியதான். அந்த பக்கம் பத்தால இன்னொரு மெட்ரோ இருக்குது, பத்தா மெட்ரோ இருக்குது. இதுக்கு இது வந்து அதுக்கு முந்தின ஸ்டாப்புன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டர் டேங்க் இது மெயினான வாட்டர் டேங்கு. சரி, இப்போ நம்ம அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். நம்ம இப்போ வந்து மதீனா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். மதீனாவில் பாருங்கள், விலையெல்லாம் கம்மி தான் போட்டிருக்கு. ஒம்பது பத்து ரியாலு. அப்புறம் அந்த மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை இப்போ இருபத்தஞ்சி ரியால் போட்டிருக்கு. அதிலே எழுதியிருக்கு மஞ்ச் பாரா அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் இந்த பக்கம் சங்கரா மீன், அந்த நவர மீன் இருக்குது, அது இருபத்தஞ்சி ரியால்னு நினைக்கிறேன். அங்கேயும் இருபத்தஞ்சி ரியால் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாறையில் இன்னொரு பாறை இது. சரி சரி, நம்ம இப்போ ஏதாவது ஒரு ஐட்டத்தை வாங்கிட்டு கிளம்ப வேண்டிதான். நண்பர்களே, வேலை முடிஞ்சுது, பொருளெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நண்பரை வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, டாட்டா பை பைன்னு சொல்லி அவரை அனுப்பிவிட்டேன். அனுப்பி விட்டுட்டு இப்போ பக்கத்தில் மியூசியம் ஸ்டேஷன் இருக்குது. இப்போ நம்ம பத்தா போகிறதா இருந்தாலும் இங்கே போகிற வரதா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரே தூரம் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரி, இது கொஞ்சம் பக்கமாக இருக்க அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் மியூசியத்துலேருந்து ஏறலான்ட்டு மியூசியத்துக்கு வந்துட்டேன். இப்போ பாருங்க, பின்னாடி வாட்டர் டேங்க் தெரியுதா? இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு போனோம்ல, அதே இடம் தான். இப்போ மியூசியம் ஸ்டேஷன்லேருந்து இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். போயிட்டு அங்கே போய் தான் வந்து மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும். சரி வாங்க போகலாம்.
இதா இருக்குங்களா? இதில் ரெண்டு லைன் இருக்குது, அதாவது blue line, green line. Museum station உள்ளே வந்தாச்சு. சரியான எஸ்கலேட்டர் பெருசு, ரொம்ப ஆழமாக இருக்கு பாருங்க. அஞ்சு நிமிஷத்தில் ட்ரெயின் வருதான். நம்ம போய் இறங்கி அங்கே போய் நிற்க கரெக்டாக வரும். ஓடிடலாம் உடனே. இந்த போட்டிருக்கு ப்ளூ லைனு, இந்த இருக்கு பாருங்க ப்ளூ லைன். இங்கே தான் போகணும். எஸ்ஏபி பேங்குன்னு போட்டிருக்கலாம், அங்கே தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், பத்தால இருந்து வந்தேன். மீன் எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி போட்டாச்சு. அதாவது நேற்று நைட்டு ஒரு பார்ட்டி நடந்துச்சு. அப்போ கொஞ்சம் போல் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. ஏ அப்போ என்ன வேகத்தில் போகிறாங்க பாருங்க. கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்திருந்தேன். அதை போய் மத்தியானம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு வண்டியை எடுத்தேன். இப்போ தான் டியூட்டி முடிஞ்சிருக்கு. இப்போ மணி அஞ்சு மணி இருக்கும். நேராக ரெண்டு மணிக்கு எங்கே போனேன்? சுகதா, சுகதா இல்லை, இதுதான் சுகதா, சுவை சுவைதி சுவைதிக்கு போனேன். அங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். அங்கே போய் ஓனர் அம்மாவை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து வேலைக்கார வேலைக்கார பொண்ணை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் ஓனர் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டாச்சு. விட்டு முடிச்சதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போ போ போனேன். அதுக்கப்புறம் மெக்டொனால்ட்ஸ் போனேன். போகும்போது பெட்ரோல் இல்லை. போகும்போது எத்தனை ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் ரேஞ்சில் இருந்துச்சு. போடணும் போடணும்னு நினச்சிட்டு அப்படியே மறந்தாச்சு. கரெக்டாக மெக்டொனால்ட்ஸுக்கு போகிறேன், ரொம்ப பில்லிங் ஆக ஆக ஆரம்பிச்சிட்டு, அதாவது பெட்ரோல் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிட்டு. அதுக்கப்புறம் ஆஹா எங்கேயாவது நின்று போச்சுன்னா ரொம்ப கஷ்டம்ல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பெட்ரோல் பங்கு எங்கே இருக்குன்னு பார்த்தேன். ரெண்டு கிலோமீட்டரில் காமிச்சுது. கோ பெட்ரோல் பங்கு, அது கம்பெனி பேரே அதான். அப்போ அந்த பெட்ரோல் பங்கில் போய் டக்குன்னு போய் ஃபுல் டேங்க் போட்டுட்டு ஒரு பில்லை ஒன்று வாங்கிட்டு அப்படியே மெக்டொனால்ட்ஸில் இருந்து அப்படியே சாப்பாடை கொண்டு அப்படியே வீட்டில் கொண்டு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் அங்கேருந்து நேராக இங்கே வந்தாச்சு. இங்கே எங்கே இது வந்து பின்னாடி தான் குருநாதா இருக்கான். அதாவது குருநாதாங்கிறது வந்து ஒரு பெரிய மால். அந்த மால் பின்னாடி தான் இருக்குது. அந்த ஏரியாவுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். இங்கே வந்து அவங்களோட அண்ணன் வீடு இருக்குன்னு நினைக்கேன். அப்போ ஒரு ஹிந்திக்காரர் ரூம் இருக்குது. இப்போ அவர் ரூமில் நீ வந்து வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். அப்போ நான் என்ன செஞ்சேன், ஹிந்திக்காரர்கிட்ட யாராவது கேட்டால் அந்த பக்கம் டீ குடிக்க போயிருக்கான்னு சொல்லி சொல்லு, நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ சரி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்பரை கொடுத்துட்டேன். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. இது வந்து சுகதா சுகதா ஏரியாவாம் இது. அதாவது சுகதா, இதே சுகதாங்கிற பேர் வந்து அங்கே கொய்த்துலேயும் இதே பேர். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து கொய்த்து கொய்த்தில் உள்ள பேரும் சவுதியில் உள்ள பேரும் மேட்ச் ஆகுது. ஒரு சில பேர்களுக்கு தான் வித்தியாசம் இருக்கே தவிர நிறைய பேர் சுகதா, அப்புறம் வந்து கொர்த்துபா அப்படின்னு நிறைய இருக்குது. இன்னும் எனக்கே நிறைய குவைத்தில் உள்ள ஏரியாலாம் இப்போ மறந்து போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போச்சு. இப்போ இந்த சுகதான்னு இந்த கேள்விப்பட்டதுக்கப்புறம் தான் ஆஹா குவைத்துலையும் இருக்குதே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி இப்போ நம்ம போய் டீ சாப்பிட்டுட்டு எங்கே எவ்வளோ தூரம் ஆயிருக்கும், இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஃபோன் பண்ணால் வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாங்க, எப்படியும் காரை எடுன்னு வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அந்த நேரம் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க எங்கே இருக்கம்பாங்க. அடுத்தால இங்கே வந்தான் டீ குடிக்க வந்தான்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரி பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். பத்தாக்கு போனேன், முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். அதாவது பாத்ரூமில் வந்து மேலுக்கு போடுறதுக்கு டவ் சோப்பு ஒன்று வச்சுருக்கேன், கை கழுவுறதுக்கு லைபாய் சோப்பு வச்சுருந்தேன். இந்த லைபாய் சோப்பை மட்டும் டெய்லி வந்து எலி கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகுது. அப்போது நம்ம ரூமுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொன்னால் ரூமே வந்து ரொம்ப அடைஞ்சு கிடக்கு. உள்ளே வந்துருச்சுன்னா அதை வந்து தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அவ்வளோ பொருள் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம பொருளெல்லாம் டேமேஜ் பண்ணி விட்டுறோம். அதனால் இதை எப்படியாவது நான் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்து பத்தா போகும்போது ஞாபகம் இருந்துச்சு. ஒரு நண்பர் சொன்னார், அதுக்கு அந்த அஞ்சு ரியால் கடையில் ஒரு ஸ்டிக்கர் கிடைக்கும், அப்போ வந்து கையை மாற்றிக்கிறேன், கை வலிக்கு. அஞ்சு ரியால் கடையில் வந்து ஸ்டிக்கர் கிடைக்கும், அந்த ஸ்டிக்கரை உரிச்சி அதில் ஏதாவது ஒரு தின்பண்டத்தை நடுவில் வச்சு நீங்கள் வச்சீங்கன்னா எலி வந்து சாப்பிட வரும், அதில் பிடிச்சிக்கிடும், அந்த ஸ்டிக்கர் வந்து பிடிச்சிக்கிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அஞ்சு ரியால் கடை நம்ம போகிற வர்ற வழியில் இல்லை. அப்புறம் பத்தால வாங்கலான்னு பார்த்தா மைண்டில் ஞாபகமே இல்லை, அதுவும் இல்லாமல் நேரமும் இல்லை. அப்புறம் ஓடி வந்துட்டேன். சரி இனிமே வேறு ஏதாவது கடைகளில் தான் இனிமேல் பார்க்கணும், பார்ப்போம். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.